உலகத்தின் தலை சிறந்த பேச்சு தெரியுமா? ஆபிரகாம் லிங்கன் பேசியதுதான். நாட்டு கொடியை ஏத்திட்டு, விடுதலை நாள் அன்னைக்கு ஏத்திட்டு, இந்த கொடியை ஏத்திட்டு அதை இறங்க விடாம பாத்துக்கிற வேண்டிய பொறுப்பு உங்களுது. குடிகள்கிட்ட பேசுறான். அங்கதான் மக்களுக்காக மக்களால் அப்படிங்கிறதுல for the people, by the people, of the people, அந்த கொட்டேஷனை அங்கதான் சொல்றார். அதுக்கப்புறம் உலக புகழ்பெற்ற பேச்சு எது தெரியுமா? உங்க அண்ணன் பேசுனா, நீ பேனா சிலையை வைடா, ஒரு நாள் நான் உடைக்கிறேன்.
பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கலைன்னா பாக்கலாம், உடைக்கலைன்னா பாரு. யாருக்கிட்ட பேனா பேனா வைக்கணும், கடலுக்குள்ளதான் வைக்கணும். உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்ல, பேனா வைக்க காசு எங்க இருந்து வருது? உனக்கு எங்க இருந்து வருது? ஏன் அண்ணா அறிவாலயத்து முன்னாடி வை, இல்ல நினைவிடம் கட்டிருக்க அதுல வை, கடலுக்குள்ளதான் பாரு. பதிமூணு மீன்பிடி கிராமங்கள் பாதிக்கப்படும், என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்.
அது மூணு நிமிடம், இது முப்பது செகண்ட். ஏன்னா இதுதான் வேர்ல்டு பெஸ்ட் ஸ்பீச்ன்ட்டான். நான் சொல்லல, எல்லாரும் உலகத்திலே தலை சிறந்த பேச்சு தான்டா.